சாமியார் ஒருவர் மாணவிகளுக்கு அசிங்க அசிங்கமான மெசேஜ்களை அனுப்பியிருக்காரு. டெல்லியில பிரபல கல்வி நிறுவனத்தின் மேலாளராகவும் இந்த சாமியார் பொறுப்பில் உள்ள நிலையில மொத்தம் 17 மாணவிகள் சாமியார் மீது பாலியல் புகார் தந்திருக்காங்க. மிகுந்த பரபரப்பை டெல்லி தலைநகரில் ஏற்படுத்தி வருகிறது. இது தொடர்பான விசாரணையும் டெல்லி போலீசார் கையில் எடுத்திருக்காங்க. யார் இந்த சாமியார், மாணவிகளுக்கு மடத்தில் என்ன நடந்திருக்கு, வாங்க பார்க்கலாம். டெல்லியில வசந்த்கஞ்ச் என்ற பகுதியில Sri Sarada Institute of India Management என்ற கல்வி நிறுவனம் ஒன்று இயங்கி வருகிறது. இந்த நிறுவனம் சிருங்கேரியில் இருக்கக்கூடிய சாரதா மடத்துடன் தொடர்புடையது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இது பிரபல ஆன்மீக நிறுவனத்தால் நடத்தக்கூடிய கல்வி நிறுவனமாகும். இந்த ஸ்ரீ சாரதா இன்ஸ்டிடியூட் ஆஃப் இந்தியன் மேனேஜ்மெண்டில் சம்பந்தப்பட்ட மாணவிகள் EWS உதவித்தொகையில் PGDM என்று சொல்லக்கூடிய மேலாண்மை முதுகலை டிப்ளமோ படிப்புகளையும் படித்து வராங்க. இந்த நிறுவனத்தின் மேலாளராக இருப்பவர் சாமியார் சைதன்யானந்த் சரஸ்வதி. இவரது ஒரிஜினல் பெயர் பார்த்தீங்கன்னா பார்த்த சாரதி என்பதாகும். கல்வி நிறுவனத்தின் மேனேஜராக உள்ள இவர் மீதுதான் பாலியல் புகார்களும் கிளம்பி வருகிறது. சாமியார் சைதன்யானந்த் சரஸ்வதி மீது மொத்தம் 32 மாணவிகள் பாலியல் புகார்களை கொடுத்திருக்காங்க. இதுல பார்த்தீங்கன்னா 17 மாணவிகளுக்கு பாலியல் ரீதியாக வாட்ஸ்அப்பில் மெசேஜ்களையும் அனுப்பியிருக்காரு. சாமியார் பார்த்தீங்கன்னா ஆபாச மெசேஜ்களை அனுப்பியதுடன் தேவையற்ற தொல்லைகளையும் சாமியார் தர துவங்கியிருக்காரு. நாளுக்கு நாள் சாமியாரின் அட்டகாசம் அதிகமாவதாகவும் மன உளைச்சலுக்கு ஆளான மாணவிகள் ஒன்று சேர்ந்து ஆசிரமத்தில் இருந்து ஆசிரியர்களிடம் புகார்களையும் கொண்டு சென்றிருக்காங்க. ஆனால் அதை கேட்ட ஆசிரியர்கள் சாமியார் சொல்வது போலவே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், அவர் கேட்பதை நீங்கள் தந்து விடுங்கள் என்று மாணவிகளுக்கு நிபந்தனை கொடுத்திருக்காங்க. இதற்கு பிறகுதான் கடந்த ஆகஸ்ட் 24ஆம் தேதி போலீசுக்கு புகாரும் சென்றிருக்கு. இதனால போலீசார் ஆசிரமத்தில் நுழைந்து சோதனை நடத்த முயன்றிருக்காங்க. ஆனால் அதற்குள் சாமியார் பார்த்த சாரதி அங்கிருந்து மாயமாகியிருக்காரு. தற்போது தலைமறைவாக உள்ளதால அவரை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டிருக்காங்க. ஆசிரமத்தில் சோதனை நடத்திய போது அந்த ஆசிரமத்தின் கீழ் பகுதியில் கார் ஒன்றும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. முக்கிய அதிகாரிகளுக்கு ஒதுக்கப்படும் நம்பர் பிளேட் அந்த காரில் பொருத்தப்பட்டுள்ளதை கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. உடனே அந்த நம்பரை வைத்து ட்ரேஸ் செய்து பார்த்ததுல பார்த்தீங்கன்னா நம்பரும் போலியானது என்று தெரிய வந்திருக்கு. அதாவது அதிகாரிகள் பயன்படுத்தப்படும் நம்பர் பிளேட்டை பொருத்தி சாமியார் பார்த்த சாரதி இதுநாள் வரை அந்த காரை பயன்படுத்தி வந்ததும் தெரிய வந்திருக்கு. தற்போது சாமியார் மீது FIR பதிவும் செய்யப்பட்டிருக்கு. மாணவியர்கள் திரண்டு தந்த இந்த பாலியல் புகாரை தொடர்ந்து இந்த மடத்தின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் சாமியாரை சாரதா பீடம் நீக்கி உத்தரவுகளை பிறப்பித்திருக்காரு. இது தொடர்பாக வெளியிடப்பட்ட அறிக்கையில் சுவாமி பார்த்த சாரதி என்று முன்பு அழைக்கப்பட்ட சுவாமி சைதன்யானந்த் சரஸ்வதி சட்டவிரோதமான பொருத்தமற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்காரு. இதன் விளைவாக பீடம் அவருடனான அனைத்து உறவுகளையும் துண்டித்திருக்காரு. அவர் செய்த சட்டவிரோத செயல்கள் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார்கள் அளிக்கப்பட்டுள்ளன எனவும் அவர் தெரிவிச்சிருக்காரு.
சாமியார் பார்த்தசாரதி மீது பாலியல் புகார்கள் கிளம்புவது இது முதல் முறையல்ல. ஏற்கனவே கடந்த 2009ஆம் ஆண்டிலேயே சாமியார் மீது மோசடி மற்றும் பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதே போல பார்த்தீங்கன்னா கடந்த 2016ஆம் ஆண்டிலும் ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை புகார் அளித்திருக்கிறார். இப்போது மீண்டும் சாமியார் மீது பாலியல் புகார் தரப்பட்டுள்ளது. சாமியார் சைதன்யானந்த் சரஸ்வதி ஒடிசாவை சேர்ந்தவர். கடந்த 12 வருடங்களாக ஆசிரமத்தில் வசித்து வந்திருக்காரு. நீண்ட காலமாக ஆசிரமத்தில் இருந்ததால் அந்த ஆசிரமத்தையே பராமரித்து நடத்தும் பொறுப்பும் வழங்கப்பட்டிருக்கு.
இப்போது பார்த்தீங்கன்னா சாமியார் மீது மாணவிகள் வரிசையாக புகார்களை தெரிவித்துள்ளது பரபரப்பை தந்திருக்கு. தலைமறைவாகி இருக்கும் சாமியார் பிடிபட்டால் மட்டுமே இது குறித்து முழு விவரம் தெரிய வரும் எனவும் போலீசார் கூறியிருக்காங்க. இதனிடையே ஆசிரமத்தில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தும் வராங்க. அத்துடன் சாமியார் தங்கியிருந்த அறை, ஆசிரம வளாகம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பல சோதனைகள் போலீசார் மேற்கொண்டு வராங்க. ஸோ இந்த நபரை கைது செய்யப்பட்டால் என்ன மாதிரி ஒரு தண்டனையை கொடுக்கலாம்ன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க.
ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.